ஈஸ்வரர்னு பேர் அவருக்கு. நம் மனமெனும் கோவில் பத்தி உள்ளெனும் சிறக்கில் ஏற்றி, என்ன சிவமந்திரத்தை சிறக்கில் ஏற்றி என்ன ஒரு கைலாசநாதர் கோவில்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலை அவர் பகவான் எம்பெருமானாக இருக்கப்பட்டவர் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லிட்டு ராஜா பண்ணுறான்.
நரசிம்ம பல்லவர்.
நரசிம்ம பல்லவன்னு பேர். ஆனால் அந்த இடத்துல இந்த நரசிம்ம பல்லவனுக்கு அந்த கலசத்தில் பகவான் எம்பெருமான் வரமாட்டேன்ட்டார். ஏன்னா எனக்கோசம் ஒருத்தர் திருநின்ற ஊரில் பூஜை பண்ணி அன்றைக்கி கும்பாபிஷேகம் பண்ண போகிறான். உன்னுடைய லக்னம், அந்த லக்னத்தில் கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்கிறதுனால நான் வரமாட்டேன்
நாளைக்கு வந்து ஒரு நாளைக்கு வச்சுக்கோ.
ஒன்றிய செயலை நாளை ஒழிந்த பின் கொள்வாய் என்று.
அப்படின்னு. உடனே என்ன பண்ணுறார், குதிரையெல்லாம் எடுத்துண்டு எங்கடா அவன் போய் பார்க்கலான்னு பார்க்குறார். அப்போ அந்த ஊரில் உங்கள் ஊரில் பெருமாள் கோவில் தான் பக்தவனேஸ்வரர் கோயில் இருக்குல்ல, பக்தவத்சல பெருமாள் உடனே அங்கே இருக்கார்.
பக்தவச்சல பெருமாள்.
அவரை பார்த்து பெருமாள் கோயில் தான் இருக்கு, ஈஸ்வரன் கோயில் கிடையாது, இங்கே எங்கடா ஈஸ்வரன் கோயில் இருக்குதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு அந்த நரசிம்ம பல்லவன் யோசிக்க உடனே என்ன பண்ணான்னா, இவன் ஒரு ஊரில் உங்கள் ஊரில் ஒரு குளத்தில் இந்த பூசலார் தபஸ் பண்ணிகிட்டு இருக்கார்.
ம்.
இந்த காட்சியெல்லாம் அங்கே சொல்லியிருப்பாங்களே குருக்கள் சொல்லியா,
அந்த குருக்கள் வேஸ்ட்டு, சும்மா இருக்காரு.
அந்த சுவாமி ஜபம் பண்ணிட்டு இருக்கார். அந்த நரசிம்ம பல்லவன் சாஷ்டாங்கமாக அந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் கேட்டபோது அந்த ஒரு ஆள் உட்கார்ந்துருக்கான், அவன் தான் இந்த கோயிலில் ஏதோ ஜபம் பண்ணிட்டு இருப்பான், சிவ சிவான்னு சொல்லிட்டு இருப்பான்னு சொன்னாலும் உடனே போய் சாஷ்டாங்கமாக அந்த இவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, என்னையா பண்ணிட்டேன், நான் என் மனசில் நாளைக்கு காலைல கும்பாபிஷேகம் பண்ண போகிறேன், அதனால் நீலாம் எனக்கு தேவை கிடையாது, பகவான் ஒருத்தன் தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லி அவர் இருந்தாராம். ஹிருதயாலீஸ்வரர் இதயத்தில் மனமெனும் கோவில் பற்றி அந்த மனசில் அப்படியே பற்றின்னு பகவான் இருக்கார். அதனால் மறுநாள் கும்பாபிஷேகம் ஆன உடனே அந்த நரசிம்ம பல்லவன் அந்த கோவிலை கட்டினதுக்கு அப்புறமா அவனே அந்த கோவிலுக்கு ஒத்தாசை பண்ணி கட்டி கும்பாபிஷேகம் பண்ணானாம். அதுக்கப்புறமா அங்கேருந்து ஆட்சி போய் கைலாசநாதர் கோவில் காஞ்சிபுரத்தில் கும்பாபிஷேகம் ஆகிறதா வரலாறு. இதுதான் உங்கள் ஊருடைய கதை.
சிவாய நம்ம திருவடி வணங்குறோங்க ஐயா.
ஆ.